வணக்கம், நான் ஷாருக்கான் தேட் பிகாம் எஃப். இது சீற்றமல்ல, எச்சரிக்கை. தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 17ஆம் தேதி நிறை என்பது இந்தியாவில் வானிலை ஆய்வு மையத்தின் எதிர்பார்க்காக இருந்தது. அப்படி இருக்கும் போதுதான் உத்தரகாண்டிலும் ஹிமாச்சல பிரதேசத்திலும் செப்டம்பர் 16ஆம் தேதி ஏற்பட்ட திடீர் மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு என்ற பரவலாக சேதப்படுத்தி பலரை செல்வ துயரத்தில் ஆழ்த்துகின்றன. விடிய விடிய கொட்டி தீர்த்த அடைமழை வெள்ளத்தில் பலர் அடித்துச் செல்லப்படுகின்றனர். சிலர் உயிரிழக்கும் நிலையில் பலரை காணவில்லை. அங்கேயே சிக்கி தவிக்கும் வரும் நூற்றுக்கணக்கான தேடி பிடித்து மீட்கும் பணி தீவிரப்படுத்துகின்றது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் தொடர்ந்து பெய்த பலத்த மழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு காரணமாக ஏராளமான வீடுகள், கட்டிடங்கள், சாலையில் உட்பட கடுமையாக சேதப்படுகின்றன. டெராடூன் மாவட்டத்தில் சஹாத்திரா, மால்தேவா, சாண்ட்லா தேவி, தாலான் வலா உள்ளிட்ட பகுதிகளில் கடும் பாதிப்பு எதிர்கொள்கின்றன. 24 மணி நேரத்தில் சஹாத்ராவில் 192 மில்லிமீட்டர் மழை பொழிந்தது. மால்தேவில் 149 மழை பதிவாகி இருக்கின்றன. கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத அளவில் தம்சா, கங்கை, யமுனா நதிகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அதில் பல வாகனங்கள் அடித்துச் செல்லப்படுகின்றன. ஹிமாச்சலத்தில் 655 சாலைகள் மூடப்பட்டுள்ளன. இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக 100க்கும் அதிகமோர் உயிரிழந்திருப்பதாக அரசு அறிவித்திருக்கின்றது. கடந்த ஜூன் 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 13ஆம் தேதி வரையில் 849.3 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு நிகழ்ந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கின்றது. கடந்த ஆண்டின் ஒப்பிடும்போது 784.3 மில்லிமீட்டர், இது 7% அதிகம். ஒரு புறம் தேசங்கள் உயிரிழப்புகள், கட்டமைப்பு பாதிப்புகள் இருந்தாலும் இன்னொரு புறம் தென்மேற்கு பருவமழை நடக்கும் உதவி இருக்கின்றது என்பதையும் குறிப்பிட வேண்டும். செப்டம்பர் 5ஆம் தேதி வரையிலான தகவல் படி 110.54 மில்லியன் ஹெக்டோர் நிலையில் கரிப்போ பருவ பயிரிடல் நடைபெறுகின்றது. கடந்த ஆண்டு விட இந்த ஆண்டு சாகுபடி பரப்பளவு 2.5% அதிகரிப்பதாக வேளாண் அமைச்சகம் தெரிவித்துகின்றது. கடந்த ஆண்டின் விட 4.7% அதிகமாக 43.81 மில்லியன் ஹெக்டோரில் நெல்லும் 12.2% அதிகமாக 9.46 மில்லியன் ஹெக்டோரில் சோளமும் பயிரிடப்படுகின்றன. ஒரு புறம் பருவமழை பணியிடை அதே வேளையில் இன்னொரு புறம் நாம் பேரழிவுகளையும் சந்திக்கிறோம் என்பதை தான் வேதனையாக இருக்கின்றது. மழைப்பொழிவு காரணமாக அங்கே ஏற்படும் பொழிவுக்கு காரணமாக கிளான்பாஸ்ட் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் அடைமழை பொழிவு என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளில் 200 மில்லிக்கும் அதிகமாக மழை பெய்தால் அதை கனமழை என்கின்றோம். 10 சதவீத கிலோமீட்டர் பரவில் ஒரு மணி நேரத்தில் 100 மில்லிமீட்டர் மழை திடீரென பொழின்றால் அடைமழை பொழிவு என்கின்றார்.
ஈர்ப்பதான காற்று மேகங்கள் சேர்ந்து கொண்டே வருகின்றது. அவை பெரிதாக மேல் புறத்தில் திரண்டு சேகரிக்கின்றன. அவை உடனடியாக மழை பொழியாமல் திரள்கின்றன. அந்த பேரலைத்திறன் மேகங்கள் திடீரென ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இடியோடும் பொழிகின்றன. கண்ணிமைக்கும் நொடியில் அடைமழை பொழிவை தொடங்கி அடுத்த ஒரு மணி நேரத்தில் கடுமையாக சேதப்படுத்தி அடங்கி விடுவதை தான் அடைமழை பொழிவு கிளாட்பாஸ்ட் என்கின்றார்கள். இமயக்கம் பகுதியில் அண்மை காலமாக இது போன்ற அடைமழை பொழிவு ஏற்படுவது அதிகரிக்கிறது. கனமழை பெய்யக்கூடும் என்பதை தான் முன்கூட்டியே கணிக்க முடியும் தவிர அடைமழை பொழியும் செயற்கைக்கோள் படங்களின் உதவியிடம் எச்சரிக்கை முடியாது. மலைப்பகுதிகளில் மட்டுமல்ல பிற பகுதிகளில் அடைமழை பொழியும் நடக்கும் என்பதனை பல எடுத்துக்காட்டாக கூற முடியும். பனிச்சரங்கள் உருவாக்குதல் அதிகரித்த பருவமழை பொழிவும் சமீப ஆண்டுகளாக பாகிஸ்தான் பெரும் பாதிப்பை சந்தித்து வருகின்றன. நேபாளமும் வங்காள தேசமும் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களும் பருவ மாற்றத்திலும் பருவமழை அதிகரிப்பிலும் வெள்ள பெருக்கிலும் நிலச்சரிவுகளையும் எதிர்கொள்கின்றன. 100 கோடிக்கும் அதிகமாக மக்கள் வாழ்வதற்காக திகழ்கின்றன. தண்ணீர், உணவு, எரிசக்தி மற்றும் இதய மனித இணையத்துக்கு அளித்திருக்கும் கோடை இயலறையும் பருவநிலை மாற்றம் மட்டுமே அடைமழை பொழிவுக்கும் இமயங்களுக்கும் பகுதிகள் எதிர்கொள்ளும் இயற்கை சீற்றங்களுக்கு காரணம் அல்ல. 2012இல் பாகேரிதி சூழ்நிலையில் வனம் என்றும் வரையறுக்கப்பட்ட 4100 சதுர கிலோமீட்டர் பகுதிகளில் பறவைகளுக்கு குடித்து சாலைகள் அமைத்து கட்டிடங்கள் எழுப்புவதும் தொடர்கின்றன. மரங்கள் வெட்டப்படுகின்றன. நதிநீர் வழித்தடங்கள் தடுக்கப்படுகின்றன. சேதப்படும் மலைகளையும் வெட்டி சாய்க்கப்படும் மரங்களையும் அகற்றியாமல் நீர் நிற்பு படுகொலையாமையும் மீண்டும் உருவாக பல தலைமுறை தேவை வேண்டும் என்பது அடைமழை பொழிவு சீற்றத்தால் எச்சரிக்கை. ஆறு சரிவு மனிதர்களுக்கு இது கூட புரியவில்லையே. நன்றி.